Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி, இது வரைக்கும் நம்ம சேனலை கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான குயிக் அண்ட் ஈஸி ரெண்டு வகையான ஸ்நாக் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்ட்டு தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டில் வந்து பொரி வச்சு ஒரு ஸ்நாக் பண்ண போகிறோம். அடுத்து வந்து உருளைக்கிழங்கு வச்சு பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு பொரியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் குருமிளகு, கொஞ்சம் சீரகம் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சதெல்லாம் ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்க போகிறோம். ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க போதும். ரொம்ப நைஸாக இல்லைனாலும் பரவாயில்ல. அதை வந்து ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா இது மட்டும் வச்சு நம்ம பண்ண போகிறது கிடையாது. இது கூட நம்ம வந்து அரிசி மாவும் கலந்துக்க போகிறோம். அப்போ தான் வந்து இந்த ஸ்நாக் நல்லா மொறு மொறுன்னு வரும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா ஃப்ளேவருக்காக, அதுக்கப்புறமா கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் அளவுக்கு, 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு நல்லா கலந்து விட்டுட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம சப்பாத்தி மாவுக்கு மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குருமிளகுல நம்ம அரைச்சி போட்டிருக்கோம்ல, அதனால நமக்கு மிளகாத்தூள் வந்து கம்மியாக சேர்த்தாலே போதுமான அளவாக இருக்கும். நல்லா வந்து டைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து நல்லா நீள நீளமாக உருட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. இது வந்து பார்க்குறதுக்கு குர்குரே மாதிரி சேஃப் இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு வந்து அதை விட ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பொரியே இல்லை அப்படின்னாலும் கூட நீங்கள் வெறும் அரிசி மாவு மட்டும் வச்சு கூட இந்த ஸ்நாக்கை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சூப்பராக வரும். இப்போ இந்த மாதிரி உருட்டியாச்சு. இது எண்ணெயில் போட்டு நல்லா வந்து எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா போட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியானது. குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக் வந்து கேட்குறாங்க, வீட்டில் எதுவும் இல்லை அப்படின்னா கூட நீங்கள் பொரி இல்லைன்னா கூட நீங்கள் அரிசி மாவுலையும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். நான் வந்து பொரி இல்லாமலும் வெறும் அரிசி மாவு வச்சு ட்ரை பண்ணி வீடியோவும் போட்டிருக்கேன். அதே மாதிரி வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கும் கொடுத்துருக்கேன். ரொம்பவே நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா கலந்து விட்டு நல்லா செவக்க வந்ததுக்கு அப்புறமா நம்ம இது எல்லாத்தையும் எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். அவ்வளோதான். ஒரு செமையான இது இப்போ எவ்வளோ டைம் எடுத்திருக்கும் உங்களுக்கே தெரியும் பாருங்கள். இது வந்து அரைச்சிட்டு அப்படியே போட்டு செய்ய போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப டைம்லாம் எடுக்காது. இதை குயிக் அண்ட் easy snack, அதனால தான் நான் அப்படி சொல்லியிருந்தேன். இப்போ நல்லா அந்த மாதிரி செவந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி பிளேட்டில் வச்சுக்கலாம். வச்சுட்டு குழந்தைங்களுக்கு சுட சுட கொடுத்தாலும் சரி, கொஞ்சம் நேரம் சென்று கொடுத்தாலும் சரி, ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மேலே ஆனால் கூட அதோடு வந்து நல்லா மொறு மொறுனே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு வச்சு சூப்பராக ஸ்நாக்ஸ் பார்த்துடலாம். அதுக்கு ரெண்டே ரெண்டு கிழங்கு எடுத்து நல்லா அந்த மாதிரி ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சுக்கிறேன். கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். தோல் அப்போ தான் ஈஸியாக எடுக்கிற மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தோல் எடுத்துகிட்டு அதை வந்து நீங்கள் கையில் வச்சு மசிச்சாலும் மசிச்சுக்கோங்க, இல்லை எப்படினாலும் உங்களுக்கு விருப்பம் போல் அதை நல்லா வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. கிழங்கு வந்து முழுசு முழுசாக இல்லாமல் நல்லா மசிச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து தோல்லாம் இந்த மாதிரி எடுக்கிற அளவுக்கு நல்லாவே சாஃப்டாக கிழங்கு வேக வச்சுட்டேன். இதை வந்து வச்சுட்டு ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு நல்லா அமுத்தி விட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறேன்.
இதை விட ரொம்ப ஈஸியானது பார்த்திங்கன்னா கேரட்லாம் நம்ம சீவி எடுப்போம் இல்லையா, அதில் வந்து இன்னும் சீக்கிரமே பண்ணிடலாம். இந்த கிளாஸ் வச்சு அமுத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதுலேயும் ஈஸியாக பண்ணிடலாம். உங்களுக்கு எது வந்து வசதியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மசிச்சுக்கோங்க. இன்னும் சில பேருக்கு கையே வந்து பயங்கரமான ஆயுதம் தான், 5 நிமிஷத்தில் மசிச்சிருவாங்க. அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ கிழங்கு நல்லா மசிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா காரத்துக்கு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா இது கூட 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. இது சேர்த்தா அந்த ஸ்நாக் வந்து பண்ண போகிறோம். இது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம நல்லா பொடிசாக வந்து கொத்தமல்லி தழை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியில் அந்த தண்டு இல்லாமல் அந்த இலை மட்டும் நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்து போடுங்க. இந்த ஸ்நாக்குக்கு அந்த இலை மட்டும் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கப்படாது. நல்லா வந்து அந்த உருளைக்கிழங்கோட ஈரத்தில் இந்த மாவு வந்து நல்லா உறிஞ்சிக்கும். அந்தளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாம். இதுவுமே இதோட பக்குவமே பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவோட பக்குவம் தான் இதோட பிசைஞ்சு எடுக்கிறதும். இப்போ கலந்ததுக்கப்புறமா குட்டி குட்டியாக நான் உருண்டை உருண்டையாக செய்கிறேன். உங்களுக்கு வந்து இல்லை எனக்கு வேறு சேஃப் தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியும் பண்ணி போட்டுக்கலாம். உங்கள் விருப்பம் போல் தான். நான் ஈஸியாக பண்ணுறதுக்காண்டி உருண்டை உருண்டையாக பிடிச்சிட்டேன். குழந்தைங்க வந்து வேறு வேறு மாதிரி அந்த சேஃப்லாம் பண்ணுறதை விட குட்டி குட்டியாக மினி மினி போண்டா மாதிரி பார்க்குறதுக்கு இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்களே அப்படிங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி உருட்டிக்கிட்டேன். உருட்டிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணியாச்சு. போட்டு நல்லா நுரக்கூட்டி வர அளவுக்கு இந்த மாதிரி எண்ணெய் சூடானதுக்கப்புறமா போட்டு 2 சைடும் திருப்பி விட்டுக்கலாம். போட்ட உடனே கரண்டி வச்சு கலந்துராமல் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். சாரி, வெயிட் பண்ணதுக்கப்புறமா நல்லா வந்து 2 சைடும் வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை எடுத்து சுட சுட குழந்தைங்களுக்கு அப்படி கொடுத்துடலாம். இது இப்போ டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசல் மசாலா போண்டா இருக்கு இல்லையா, நமக்கு அதே மாதிரி டேஸ்ட் இருக்கும். குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்குலாம் வந்து இதை நீங்கள் டக்குன்னு பண்ணி கொடுத்துடலாம். இதுவுமே நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு 5-6 நிமிஷம் தான் ஆகும். கிழங்கு மட்டும் வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். அதையும் நீங்கள் பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டு வேக வச்சிங்கன்னா இன்னும் சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோ சூப்பராக செமையான ஒரு ஸ்நாக் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிளேட்டில் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்றேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 ரெசிபியுமே நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் நான் மீட் பண்ணுறேன். இன்றைக்கி என் குழந்தைங்களுக்கு நான் இந்த மாதிரி சாஸ் வச்சு கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சாஸ் வச்சு கொடுங்க, இல்லை சட்னி வச்சு கொடுங்க, இல்லைனா அப்படியே கூட குழந்தைங்க சும்மா கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதில் காரம், உப்பு, எல்லா மசாலா தான் எல்லாமே வந்து நல்லா சாப்பிட்ற மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் தான் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அடுத்து வந்து கண்டினியூவாக நம்மளோட சேனலில் தீபாவளி பலகாரம் கண்டினியூவாக வரப்போகுது. அதை நீங்கள் கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஈஸியாக பண்ணக்கூடிய பலகாரங்கள்லாம் நான் ஷேர் பண்ணுவேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay friends, bye.